மாலை செய்திகளை உங்களுக்கு வழங்குவது திருமயம் RSP மருத்துவமனை.
ஆண்டிப்பட்டி மேற்கு ஓடை தெரு மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் கோவிலில் 7/5/2024 செவ்வாய்க்கிழமை சித்திரை மாத மகா அமாவாசையை முன்னிட்டு அன்று காலை 10:30 மணிக்கு வீர ஆஞ்சநேயர் பகவானுக்கு 21 வகையான அபிஷேகம் செய்து மலர் அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை செய்து பக்தர்களுக்கு துளசி, செந்தூரம், லட்டு வடையுடன் அன்னதானம் வழங்கப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நவக்கிரக நாயகன் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் அருள் பெற்று நலமுடனும் வளமுடனும் ஜெயமுடன் வாழ அமாவாசை தினத்தில் வீர ஆஞ்சநேயர் பகவானை தரிசித்தால் முன்னோர்கள் ஆசி, குடும்ப விருத்தி, ராகு கேது சர்ப்ப அனைத்து தோஷங்கள் நீங்கும், சனீஸ்வர பகவான் அனைத்து தோஷங்களையும் நீக்கி அவர் அருள் கிடைக்கும் எனவும் தெரிவித்தனர்.